Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Wish you all a happy new year. இந்த நியூ இயரில் நம்ம பிஆர் வியூஸில் ஃபர்ஸ்ட் டிஷ் ஒன்று பண்ண போகிறோம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா புதினா பச்சடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் நம்ம வந்து தனியா மல்லி ஆட் பண்ணிக்கணும். ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம். இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கொஞ்சம் வதங்கிக்கலாம். இதில் எண்ணெய் எதுவும் ஊற்ற தேவையில்லை, நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். இது பாருங்கள், ஒரு மல்லி வந்து ஒரு ஃப்ளேவர், நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். அந்த மல்லிலையும் சீரகம், அதுக்கப்புறம் இந்த கடலைப்பருப்புலேருந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் வரும். அந்த ஃப்ளேவர் வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து வேறு ஒரு பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை வந்து யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா வந்து அது சிலது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், என்ன ஸ்மெல் வரும். ப்ளஸ் வந்து அதில் எது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு நம்மளால் இது பண்ண முடியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து பச்சை வேர்க்கடலையே எடுத்து அதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ வேர்க்கடலை நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இதை நம்ம என்ன பண்ணலான்னா, ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருக்கிற தனியா, கடலைப்பருப்பு, சீரகம் ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதுலேயே நம்ம வந்து இந்த வேர்க்கடலையும் அந்த பிளேட்லேயே வந்து நம்ம இந்த வேர்க்கடலையும் எடுத்து வச்சிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் இந்த ஸ்கின் எல்லாமே நம்ம பீல் பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ இந்த இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா இது எல்லாமே ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம வந்து ஆயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம். இப்போ கொஞ்சோண்டு ஆயில் எடுத்துக்கோங்க. முதல்ல காஞ்ச மிளகாய் ஒரு 4-5 காஞ்ச மிளகாய் வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நான் இந்த டிஷ்க்கு பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா பச்சை மிளகா ரெண்டுமே எடுத்திருக்கேன். ஏன்னா ரெண்டுமே 2 டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ இந்த புதினா பச்சடிக்கு இன்னும் வந்து அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் காஞ்ச மிளகா அண்ட் பச்சை மிளகா நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து காஞ்ச மிளகா வச்சே நீங்கள் வந்து பண்ணலாம், இல்லைனா வெறும் பச்சை மிளகா யூஸ் பண்ணியும் நீங்கள் பண்ணலாம். காஞ்ச மிளகா ஒரு 4லேருந்து 5 எடுத்திருக்கேன். பச்சை மிளகாவும் ஒரு 4லேருந்து 5. ஸோ பச்சை மிளகா வதங்கிடுச்சு. இதுவும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டு, இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி ஆயில் இருக்குன்றதால ஸோ நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் ஆட் பண்ண தேவையில்ல. ஸோ இருக்கிற அந்த ஆயிலே வச்சு நம்ம வந்து வெங்காயமும் பூண்டும் வதக்கிக்கணும். நமக்கு இந்த வெங்காயமும் பூண்டும் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஸோ இதையுமே நம்ம வந்து பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 2 கட்டு புதினா, அரை கட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கோங்க. புதினா நம்ம வதக்கும் போது அது நம்ம எடுக்கிற குவான்டிட்டியை விட ரொம்ப கம்மியாயிடும். ஸோ அதனால் நம்மளுக்கு அந்த ஃப்ளேவர் தான் நம்மளுக்கு முக்கியம். ஸோ அதனால் நீங்கள் வந்து வேணும்னா நீங்கள் அதிக குவான்டிட்டி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிடணும். அந்த புதினாலேருந்து வர தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிடணும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வதக்கிக்கோங்க. இப்போ புதினா கொத்தமல்லி வதங்கிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் நான் வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் புளி.
இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. அந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடணும். நல்லா சாஃப்ட் ஆகி ஜூஸி ஆகிடும். ஸோ அது வரைக்கும் நீங்கள் தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியும் புளியும் நல்லா வெந்துடுச்சு. ஸோ இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, சீரகம், தனியா, அதுக்கப்புறம் எண்ணெயில் வறுத்த காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு இதை நம்ம கிரைண்ட் பண்ணிவிடுவோம். கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம், வறுத்து வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி நம்ம வந்து கிரைண்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதை நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறோம் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, தனியா, காஞ்ச மிளகா இதெல்லாமே ஃபஸ்ட்டு நம்ம வந்து அரைச்சாச்சு. இப்போ மீதி இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு, புதினா, கொத்தமல்லி, தக்காளி, புளி, இது எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் போடுங்க, சூடாக போட்டுறாதீங்க.
நம்ம வந்து எதுக்குமே வந்து உப்பு ஆட் பண்ணல. ஸோ இப்போ வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா அதுக்கப்புறம் உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ புதினா பச்சடி அரைச்சாச்சு. இதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த புதினா பச்சடியை தாளிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை, கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பை இந்த புதினா பச்சடியோட ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு இப்போது அருமையான புதினா பச்சடி ரெடி. இது நீங்கள் சாப்பாட்டுக்கு, வெறும் சாதத்துக்கு, இல்லைன்னா வெஜிடபிள் ரைஸ்க்கு, இட்லி, தோசை, சப்பாத்திக்கு, சாம்பார் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக, ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக, எதுக்கு வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் PR வியூஸ்க்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.